அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் அறுபத்தி ஐந்து, சொல்வன்மை. குறள் எண் ஆறுநூற்று ஐம்பது. இணர் உழுத்தும் நாறா மலரனையர் கற்றது உணர விரித்து உரையாதார். இணர் உழுத்தும் நாறா மலரனையர் கற்றது உணர விரித்து உரையாதார். தான் கற்றறிந்தவற்றை பிறர் உணரும்படி விரித்துரைக்கத் தெரியாதவர் கொத்தாக பூத்தும் மணம் வீசாத மலர் போன்றவர். தான் கற்றறிந்தவற்றை பிறர் உணரும்படி விரித்துரைக்கத் தெரியாதவர் கொத்தாக பூத்தும் மணம் வீசாத மலர் போன்றவர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.